வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் devipattinam மீனவன். இன்னைக்கு நம்ம போட்டு இன்ஜினுக்கு வந்து ஆயில் பழசாயிருச்சு. அந்த பழைய ஆயிலெல்லாம் எடுத்துட்டு புது ஆயில் எப்படி மாற்றுறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்ஜினுக்கு வந்து மாற்றுற ஆயில் வந்து இந்த ஆயில் தான். இந்த ஆயில் கம்பெனி பேர் க்ரீவ்ஸு. நம்ம இன்ஜினுக்கு வந்து 2 லிட்டர் ஆயில் தேவைப்படும். நம்ம தேவைப்படுற ஆயிலை நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. அதை எப்படி பழைய ஆயில் எடுத்துட்டு புது ஆயில் மாற்றுறோம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு பழைய ஆயில் எதுக்காக தேவைப்படும். அந்த ஆயிலை வந்து நம்ம இப்போ அதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம புது ஆயில் வந்து மாற்றிக்கிடலாம். அது எப்படி பிடிக்கிறோம் அப்படின்றத பாருங்கள். இப்போ நம்ம அந்த பழைய ஆயிலை வந்து நம்ம தனியாக ஒரு கேனில் பிடிச்சிட்டோம். இப்போ அந்த இன்ஜினில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் ஆயிலும் ஃபுல்லாக வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அந்த போல்டை மாட்டிட்டு நம்ம புது ஆயிலை வந்து உள்ளே ஊற்றிடலாம். அதை பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே உள்ளே இருக்கிற ஆயில் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த போல்டு தான் இன்ஜினுக்கு கீழே மாட்டுற போல்டு. இதை நம்ம மாட்டிட்டு நம்ம புது ஆயிலை வந்து ஊற்றிக்கிடலாம். இப்போ பழைய ஆயிலெலாம் இன்ஜின்லேருந்து வெளியில் வந்துருச்சு. இப்போ நம்ம புது ஆயிலை எப்படி ஊற்றுறோம் அப்படின்றத பாருங்கள். நம்ம வந்து கீழே உள்ள போல்ட்டை மாட்டிட்டோம். இப்போ புது ஆயிலை வந்து நம்ம ஊற்ற போகிறோம். அது எப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி மேலே ஆயில் ஊற்றுறதுக்கு ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. இந்த மூடியை நம்ம கலட்டிட்டு அதுக்கப்புறம் தான் ஆயில் ஊற்ற போகிறோம். இதுதான் அந்த மூடி.
அந்த கேனை வந்து இப்போ சீல் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம ஓப்பன் பண்ணிட்டு அவ்வளோதான். இந்த மாதிரி தான் ஆயில் மேலேருந்து தான் ஊற்றணும். அது இப்படி தான் ஊற்றுவோம் ஆயில் மாற்றும் போது. இப்போ நம்ம 1 லிட்டர் can oil ஊற்றிட்டோம். இனிமேல் அடுத்த கேனை நம்ம ஊற்றிட்டு அதை லாக் பண்ணிடலாம். இந்த ஹோல்ஸு எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆயில் ஊற்றும் போது உள்ளே உள்ள ஏர் வெளியில் போகிறதுக்காக இந்த ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் இந்த நிப்பிளை வச்சு இதை லாக் பண்ணிடுவோம்.
அவ்வளோதான் நண்பர்களே, ரெண்டாவது can oil கொடுத்துருக்கோம். மேலே அந்த மூடியை லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணியாச்சு. இவ்வளோதான் நண்பர்களே, நம்ம இன்ஜினுக்கு ஆயில் மாற்றி முடிச்சாச்சு. இப்படி தான் நம்ம போட் இன்ஜினுக்கு ஆயில் மாற்றுறது. அது எப்படின்னு நீங்களே வீடியோவில் பார்த்தீங்க. நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.